வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது இசை அமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா, இளையராஜாவோட பையன், அவர் மேலே வந்து இன்னைக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. துபாயிலிருந்து ஃபசீலத்துல் ஜமீலா அப்படிங்கிற ஒரு லேடி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நுங்கம்பாக்கத்தில் சொந்தமான ஒரு வீடு இருக்கு. வாடகை வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐ அஞ்சு அஞ்சாயிரம். அதை வந்து யுவன் சங்கர் ராஜா எடுத்திருக்கிறார் வாடகைக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் வாடகை, இருபது லட்ச ரூபா, பன்னெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து எடுத்திருக்கிறாரு நுங்கம்பாக்கத்தில் வச்சு. அதன் அடிப்படையில் ஸ்டுடியோ, அவர் இசையமைப்பாளர், கொஞ்சம் இடம் வீடு, மற்றபடி கொஞ்சம் இடம் ஸ்டுடியோ, அந்த மாதிரி நடத்திட்டு வந்திருப்பார் போல இருக்கு. அதாவது சென்னை நுங்கம்பாக்கத்தில் ஆறாவது தெருவில் இருக்கு இந்த வீடு. ஃபசீலத்துல் ஜமாலியா அப்படிங்கிறவுடைய சொந்தமான வீடு. அந்த அம்மா வந்து துபாயில் இருக்கிறாங்க. அப்புறம் இருக்கக்கூடிய சமயத்துல ஏப்ரல் இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல்ல வந்து வாடகைக்கு வர்றாரு. அதுக்கு பின்னால வந்து ஒழுங்கா வாடகை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மற்றபடி இடையில வந்து வாடகை ஏத்துறாங்க ஒரு இருபத்தி ஐயாயிரம். இருபத்தி ஐயாயிரம் ஏத்துன வகையில செப்டம்பர் இருபத்தி ரெண்டு டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பதினெட்டு பன்னெண்டு பதினெட்டு லட்ச ரூபா வாடகை பாக்கி. நல்லா புரிஞ்சுக்கணும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பதினெட்டு லட்ச ரூபா வாடகை பாக்கி கொடுக்கல. அப்புறம் இந்த அம்மா வந்து வக்கீல் நோட்டீஸ் விட்டுருக்குறாங்க. விட்ட உடனே அந்த பதினெட்டு லட்சத்துல வந்து பன்னெண்டு லட்ச ரூபாயை வந்து செக்கா கொடுத்துடுறாரு. அந்த செக்கும் பாஸ் ஆயிடுது. பதினெட்டு லட்சத்துல பன்னெண்டு லட்சம் தான் செக்கா கொடுக்குறாரு, செக்கு பாஸ் ஆயிடுச்சு. ஆனா ஆறு லட்சம் இல்லையே. அதுக்கு அந்த அம்மா திரும்பவும் கேட்டுக்கிறாங்க, அமௌண்ட் வரல. அப்புறம் நவம்பர் இருபத்தி மூணு டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வாடகை பாக்கி. அது என்னன்னு கணக்கு போட்டுருங்க. பிளஸ் ஆறு லட்சம் சேர்த்து மொத்தம் இருபது லட்ச ரூபா இன்னைக்கு வரைக்கும் வாடகை பாக்கி. ஆமா, கேட்டுக்கிறாங்க. இவர் என்ன பண்ணிட்டு வீட்டை காலி பண்ணிட்டே போயிட்டாரு. நல்ல வேலை. சில பேர் வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டே மல்லு கட்டுவாங்க. அதெல்லாம் இல்லாம ஃபசீலத்துல் ஜமால் ஜமீலாவுக்கு வந்து ஒரு நல்ல நேரம், கெட்ட நேரத்துக்கு நல்ல நேரம் தான் நினைக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி சினிமா சம்பந்தப்பட்ட விஷயம், மற்றபடி வந்து அரசியல்லாம் வந்து டக்குன்னு காலி பண்ண மாட்டாங்க. பிரச்சனை பண்ணிக்கிட்டே கிடப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடப்பாங்க. ஒழுங்கா வாடகையும் தரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வந்து வருமானம் கிடையாது. அரசியல்வாதி ஆகட்டும், மற்றபடி வந்து இவங்க சினிமா சம்பந்தப்பட்ட ஆகட்டும், நிரந்தரமான ஒரு வாடகைலாம் கிடையாது. திடீர்னு வருவாங்க, இருபது லட்சம் முப்பது லட்சம் வரும், அதை வச்சு குப்பையை கொட்டிட்டு இருப்பாங்க. அப்புறம் சோத்துக்கு சாத்துக்கு கஷ்டம் வரும். அப்புறம் திடீர்னு ஒரு படம் வரும், வந்தாதான் ஆச்சு, வராட்டி போச்சு. அரசியல்வாதி அப்படித்தான், கடைசி வரைக்கும் சொத்தெல்லாம் வித்து கித்து நெல்லை கண்ணன் மாதிரி காங்கிரஸ்ல அவர் சொல்லுவார், நெல்லை கண்ணன், இந்த காங்கிரஸ் நம்பி என் சொத்தே போச்சு, ஆமா இவ்வளவு நம்பி நான் மோசம் போனதான் மிச்சம் போட்டு நெல்லை கண்ணன் வந்து அடிக்கடி மீட்டிங்ல சொல்லுவார். அந்த மாதிரி வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட வகையில் அப்படித்தான், நம்பிக்கையை வச்சுட்டா அப்படின்னா நம்ம சொத்து தான் போகும் கடைசி வரைக்கும். அப்புறம் ஏதாவது ஒரு எம்எல்ஏ எம்பி சீட்டு கிடைச்சு அதுல ஜெயிக்கணும் இல்லையா? ஆமா ஜெயிக்கணும், ஜெயிக்கட்டு அதுவும் அவன் தலையில துண்டை போட்டு போயிட வேண்டாம். அதனால வந்து பெரும்பாலும் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்களுக்கும் மற்றபடி அரசியல்வாதிக்கும் யாருமே வீடு தர மாட்டாங்க. மாசமானா உனக்கு என்ன சம்பளம் வாடகை அதை பார்த்து கரெக்டாக கொடுத்து போட்டு பண்ணிட்டு அதன் அடிப்படையில தான் கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில பார்க்கின்ற பொழுது பரவாயில்ல, என்னமோ ஒண்ணு கொஞ்சம் தான் பேலன்ஸ் வச்சிருக்கிறார். அதாவது வந்து மொத்தம் இருபது லட்ச ரூபா பேலன்ஸ் வச்ச வகையில வீடு காலி பண்ணிட்டார். அது பெரிய விஷயம். ஃபசீலத்துல் ஜமீலா வீட்டை வந்து யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பாளர் காலி பண்ணிட்டாரு. இன்னைக்கு வந்து அமௌண்ட் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மீண்டும் வக்கீல் நோட்டீஸ் விட்டாங்களா, மற்ற என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல. காலி பண்ணிட்டாங்க, வீட்டை பூட்டியிருப்பாங்க. அதுக்கு பொறுப்பாளர்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய ஜாவித் அப்படிங்கிறவங்கள போட்டிருக்கிறாங்க. அவர் தான் வந்து பொறுப்பாளர் வந்து கவனிச்சுட்டு இருந்திருப்பார் போல இருக்கு. அவர் வந்து ஃபுல்லா பூட்டிட்டாரு. மற்றபடி இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா வாடகை பாக்கி வச்சுட்டு போட்டு அந்த அம்மா துபாயிலிருந்து ஃபசீலத்துல் ஜமீலா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா மேல. அது எனக்கு மிகப்பெரிய ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இருபது லட்ச ரூபா வாடகை பாக்கி தரணும், கன்ஃபார்ம், ரைட், ஓகே. இவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து விட்டார்கள் சொல்லி போட்டு அஞ்சு கோடி ரூபா நஷ்டஈடு போட்டிருக்காரு. பாருங்க எப்படி அவங்க வீட்டுல இருந்துகிட்டு அவங்களுடைய வாடகை பாக்கிய வச்சுக்கிட்டு அவங்களுக்கே துரோகம் பண்ணிக்கிட்டு என்னுடைய பெயருக்கு களங்கம் விளைவித்து விட்டால் சொல்லி போட்டு அஞ்சு கோடி ரூபா நஷ்டஈடு போடலாமா?
நல்லா ரோடு நல்லா இல்லை.
ஆல்ரெடி இருபது லட்ச ரூபா வாடகை பாக்கி, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஒரு ரூபாய் நல்லா இருக்கா?
அந்த இருபது லட்ச ரூபா யார் தருவா? எப்படிலாம் வந்து ஒரு நஷ்டம் எடுப்பாங்க. தேவையற்ற ஒரு பிரச்சனை இதெல்லாம். கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட போறாங்க. சம்மதப்பட்டு உள்ள நுழையிறார். மாசம் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் சொல்லிட்டு சம்மதப்பட்டு உள்ள நுழையிறாரு. பன்னெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் சொல்லப்பட்டு உள்ள நுழையிற எல்லாம் ஓகே. அப்புறம் இடையில எதுக்கு தில்லாலங்கடி வேலை?
Right, okay. அதான் கடைசியில இருபது லட்ச ரூபா என்ன முன்ன பின்ன கொடுத்துட்டா வாங்கிக்க போறான். நீங்களும் வீட்டை காலி பண்ணிட்டீங்க, அட்வான்ஸும் கழிஞ்சிருச்சு. Right, okay. அதையும் மீறி இருபது லட்ச ரூபா வாடகை இது பாக்கி தரணும். Right, okay. காலி பண்ணாட்டி ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருக்கும். அது அது சம்பந்தமான தேவையற்ற ஒரு வன்முறையான சில போக்குகள் நடக்கும். காலி பண்ணிட்டீங்கன்னா அவன் காலி பண்ணிட்டோமா அதை பத்தி ஒன்றும் உன் காசு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்றேன்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டு போட்டு என் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து விட்டால் போட்டு அஞ்சு கோடி ரூபா நஷ்டஈடு போடலாமா? அது எல்லாம் எவ்வளவு பெரிய போர்ஜரி பாருங்க. இந்த இப்பதான் வந்து அறுபது லட்ச ரூபா வாங்கிட்டு விட்டார் மஞ்சுமல் பாய்ஸ் தயாரிப்பாளர்கிட்ட. யாரு? அவங்க அப்பா இளையராஜா. ஒருவேளை அவர் மாதிரி இவரு இருப்பார் போல இருக்கு, தெரியல. என்னுடைய பாடல் எனக்கு தான் சொந்தமானது, ஆமா யாருக்கும் சொந்தம் கிடையாது. அவங்க அப்பாவுடைய ஒரு நிலைப்பாடு. ஒரு பாடல் அப்படின்னா அதுல வந்து பாடல் எழுதினவன் இருப்பான், பாடினவன் இருப்பான், இசையமைப்பாளர் இருப்பான், இதையெல்லாம் வச்சு தயாரிச்சு ஒருத்தன் இருப்பான். அவன் பாவம் ஒரு மூலையில உட்காந்துருப்பான், தயாரிப்பாளர் கேவலமா உட்காந்துருப்பான். இந்த நாலு பேர் சேர்ந்ததான் ஒரு பாடல். அதை விட்டு போட்டு எனக்கு மட்டும்தான் சொந்தமானது போட்டு அந்த குணா சம்பந்தப்பட்ட வகையெல்லாம் மற்ற எஸ்பிபிலாம் ஆட்டி படைச்சவர் இளையராஜா. ஆமா, சும்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி உண்மையிலே பணம் பணம் பணம்னு அரிக்கக்கூடிய ஒரு நபர். பவதாரிணியை கூட அவர் சரியாக கவனிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு மேல இன்னும் இருந்துட்டு இருக்கு. அவருடைய மகள் பவதாரணி இலங்கைக்கு சென்று சரியாக கவனிக்கவில்லை. இங்க பார்த்திருக்கிறாரு, அப்புறம் அங்கேயும் போயிருக்க சமயத்துல அவர் சரியாக கவனிக்கவில்லை அப்படிங்கிற அதன் அடிப்படையில வந்து ஒருவேளை ரெண்டும் ஒரே ஜீன்ஸ் தானே, ஒரே டிஎன்ஏ, அப்புறம் இவர் மாதிரி தானே அவர் இருப்பார், அவர் மாதிரி தானே இவர் இருப்பார். புலி வந்து தாய் வந்து எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுமா பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, யுவன் சங்கர் ராஜா தன் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து விட்டதாக அஞ்சு கோடி ரூபாய் ஃபசீலத்துல் ஜமீலா மேல கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காரு. ஒருவேளை இதன் அடிப்படையில ஃபசீலத்துல் ஜமீலா பேர் கெட்டது, அது இவருடைய பேர் தான் எனக்கு கெட்டு போச்சு, யுவன் சங்கர் ராஜா. ஏன்னா பப்ளிக் ஃபிகர் இவங்களாம். இவங்கெல்லாம் வந்து பிறர் மேல தவறு இருந்தாலுமே கூட அதை மூடி மறைத்து அப்படியே நீட்டா கொண்டு போய் தன்னுடைய பெயரை நிலையாட்டி கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த செயல்பாடு இருக்கும். அதுதான் வந்து ஒரு கலைஞன், அதுதான் வந்து ஒரு இலக்கியவாதி, அவன் தான் ஒரு திறமையானவன். அதை விட்டு போட்டு தன் மேல களங்கம் விளக்கி களங்கம் விளைவித்து விட்டான்னு சொல்லி போட்டு அஞ்சு கோடி கொடுக்குறப்ப இப்ப எல்லாம் பப்ளிக்கா தெரிஞ்சு போச்சு இல்ல. அப்ப உண்மையில இவர் தான் வந்து தன்னுடைய பெயருக்கு வந்து களங்கத்தை தானாக உருவாக்கி கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்ல முடியும். பார்ப்போம் இந்த கேஸ் எந்த அளவுக்கு எப்படி போக போகுது. ஃபசீலத்துல் ஜமீலா சமாதானத்துக்கு வருவாரா, இல்ல இளையராஜா உடைய பையன் யுவன் சங்கர் ராஜா சமாதானத்துக்கு வருவாங்கிறத வரும் காலங்கள் சொல்லும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.